வணக்கம். பாமக தேமுதிக ரெண்டு கட்சிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ பாஜக கூட்டணிக்கு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி தனிச்சு விடப்பட போகிறார், அவர் வந்து சரிப்படாது இனிமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கும் எல் முருகனுக்கும் வந்து அமித்ஷா ஒரு உத்தரவு போட்டார். மூணாவது அணியை அமைச்சிருங்க, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சுட்டு இப்போ 12ஆம் தேதியோ 13ஆம் தேதியோ பிரதமர் தமிழகத்துக்கு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் கூட்டணியை உறுதிப்படுத்திடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. ஜரூராக இறங்கி இப்போ வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மத்திய அமைச்சர் 2 பேரும் இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. வேற அவங்களும் பேச்சுவார்த்தை ஓபிஎஸ் நேற்றே முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு டிடிவியோட பேசி முடிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே தொகுதி பங்கீடு, எந்த தொகுதி வேணும் எல்லாத்தையுமே பேசி முடிச்சிருங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலையில் இப்போ பாமக தேமுதிகவோட பேச்சுவார்த்தை. தேமுதிக 2 நாளைக்கு முன்னாடியே அவங்க வந்து அதிமுகவோட பேச்சுவார்த்தையை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நாங்கள் பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது பிரேமலதாவுக்கு பிடிக்கல. ஏன்னா ஆளுமே இல்லை அந்த சைடு. அவங்க வந்து தேமுதிக வந்து கொஞ்சம் அப்படியே மட்டமாக பேசுகிற மாதிரியே இருந்தோன்னா பிரேமலதாவுக்கு கொஞ்சம் சங்கட்டமாகி அவங்க பேச்சுவார்த்தையை நிப்பாட்டி பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அவங்க கேட்குற தொகுதிகளை இவங்களை விட அதிகமாக அவங்க தரேன்னு சொல்கிறாங்க, பாஜக தரேன்னு சொல்கிறாங்க. பாஜக சைடு போகிறதும் நல்லது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஒரு 2 எம்பியை நம்ம இப்போ வாங்கினோம்னா கண்டிப்பாக விஜயகாந்த் மேலே இருக்க ஒரு மதிப்பில் பிரதமர் மோடி வந்து கண்டிப்பாக ஒரு அமைச்சர் பதவி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்குது. இந்த சமயத்தில் போய் நம்ம அதிமுகவை ஆதரிக்கிறது நமக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பயே நம்ம அதிமுகவோட கூட்டணி வச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறதும் தப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா 2026 நடிகர் விஜய் கூட கட்சி ஆரம்பித்து வந்துடுவார். அவர் ஒரு சைடு பிரச்சனையை உருவாக்குவார். அப்போ என்ன நடக்குன்னே தெரியாது. நம்ம பாஜக கூட்டணியில் இருக்கிறது நமக்கு சேஃபர் அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேருமே பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில தலைவர் அண்ணாமலையும் மத்திய அமைச்சர் முருகனும் வந்து காரில் போயிட்டே இருக்கும்போது அவங்க என்ன செய்கிறாங்க, செக்யூரிட்டி கார்டெல்லாம் வந்து நீங்கள் முன்னாடியே கமலாலயத்துக்கு போயிடுங்க, நாங்கள் வரோம், பின்னாடி வரோம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீக்ரெட் அசைன்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. செக்யூரிட்டி எல்லாமே சரி இவங்களே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன செஞ்சுட்டாங்க, கமலாலயத்துக்கு மெதுவாக போயிட்டாங்க. போன பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேரும் அண்ணாமலையும் எல்முருகனும் எங்கே போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக நந்தனத்தில் இருக்கிற அன்புமணி ராமதாஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்புமணி ராமதாஸ் வந்து இவங்களுக்காக வெயிட் பண்ணி இவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. எங்களுக்காக எங்கள்கிட்ட நீங்கள் பேசியிருக்கலாமே, டெல்லியில் போய் ஏன் நீங்கள் பேசணும்னு போனீங்க, எங்கள்கிட்டயே பேசியிருக்கலாம், நாங்களும் கூட்டணி தொடர்பாக உங்கள்கிட்ட பேச நாங்களே வந்திருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை எல்முருகன் எல்லாமே பேசி கடைசியில் வந்து 8 தொகுதி +1 ராஜ்யசபா சீட்டு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஆனால் பாஜகவுக்கு ஒரே ஒரு எண்ணம் தான், அந்த ராஜ்யசபா சீட்டை மட்டும் குறி வச்சு நீங்கள் இறங்கவே இறங்காதீங்க. உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இறங்கி 8 தொகுதி வாங்குறீங்கல்ல, 2 தொகுதியாவது உங்களால் ஜெயிக்க முடியாதா? கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக களத்தில் இறங்கி செயல்படுங்க. உங்களுக்கு தேவையான விட்டமின் பா கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக நீங்கள் எதிர்பார்க்குறதுக்கு மேலே கிடைக்கும், நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க, இறங்கி செயல்படுங்க, உங்களுக்கு பின்புலமாக நாங்கள் இருந்து பார்த்துக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்துருக்காங்க. அன்புமணிக்கு அமைச்சர் பதவி வேணும் அப்படிங்கிறதும் அவர் கேட்டிருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் நின்று ஜெயிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சர் பதவி தரோம், ராஜ்யசபா சீட்டை வச்சு அமைச்சர் பதவி கேட்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அன்புமணி ராமதாஸ் வந்து அவருக்கு இன்னும் ராஜ்யசபா சீட்டு இருக்குது, எம்பி பதவி இருக்குது அப்படிங்கிறனால கண்டிப்பாக அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறதுல பாஜகவுக்கு எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அன்புமணியோட பேச்சுவார்த்தை முடிச்சுட்டாங்க. இப்போ பாமகவுக்கு வந்து என்ன பண்ணுறது, அதிமுகவுக்கு போக முடியாது. அதிமுகவில் வந்து நேற்று நைட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த சைடு அண்ணாமலையும் எல்முருகனும் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படின்னு சென்னையிலே இருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வேர்த்துருச்சு. பாமக நம்ம கூட வரல அப்படின்னா வட மாவட்டம் கொங்கு பெல்ட்டும் நம்ம கையிலே இருக்காது, நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி உடனே வேலுமணிக்கெல்லாம் ஃபோனை போட்டு வேலுமணி, சிவி சண்முகம் எல்லாத்தையுமே வர சொல்லி, ஏன்னா சிவி சண்முகம் அவங்க சமுதாயம் தானே, அதனால் அன்புமணி ராமதாஸ்ட்ட கொஞ்சம் எளிதாக இருக்கும் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுகளை கூட்டிக்கிட்டு நைட்டோட நைட்டாக இந்த சைடு அண்ணாமலையும் எல்முருகனும் கிளம்பி போனோடனே இவங்க 3 பேருமே போயிருக்காங்க. யார் யார்? எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, சிவி சண்முகம் 3 பேருமே போய் அன்புமணி ராமதாஸ்கிட்ட இப்படிலாம் பண்ணலாமா, நாங்கள் உங்களுக்கு நம்பி தானே இருக்கிறோம், நீங்கள் இப்படி செஞ்சு விட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி. என்னன்னா இல்லைனா இன்னும் கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை தான் போயிருக்கிறாங்கோ, வேறு ஒன்றும் கிடையாது, வரட்டுங்க பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் பேச்சு டைம் இருக்குங்க தேர்தலுக்கு, அதுக்குள்ளே பேசிய முடிப்போம், இப்போ தான் வந்து பேசியிருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி சி வி சண்முகத்தை வேலுமணியை அனுப்பிச்சி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு பாமகவோட பேச்சுவார்த்தை பாஜக முடிச்சுட்டு அப்புறம் தேமுதிக பிரேமலதாட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இதுக்குன்னே மத்திய அமைச்சர்கள் 2 பேர் வந்திருக்காங்கல்ல, அவங்க 2 பேருமே வந்து ஒரு சைடு ஓபிஎஸ்ட நேற்றே பேசி முடிச்சுட்டாங்க, இன்னொரு சைடு டிடிவியோட திருச்சியில் பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு எல்லா இடமும் பேசி முடிச்சு ஒரே இதில் கொண்டாந்து யார் யாருக்கு என்னென்ன தொகுதி எல்லாத்தையும் பிரித்து கொடுத்து டக்குன்னு வேலையை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தான் சிக்கல். எடப்பாடி பழனிசாமி தனிச்சு விடப்படுறார். இப்போ இவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை பாஜக உருவாக்கும் போது நம்ம அங்கிட்டு போகலாமா அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு வந்திருக்கு? புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு வந்திருக்குது. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அப்பா நாங்கள் இன்னும் அக்ரிமெண்ட்டும் உங்கள்கிட்ட போடவே இல்லை, கூட்டணி தொடர்பாக 3 தொகுதியை கேட்டு உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கேன், நான் டக்குன்னு இங்கேருந்து அங்கே தாண்டினாலும் தாண்டிடுவேன் பாஜக சைடுன்னு சொல்லி அவரும் இப்போ மிரட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமிக்கு தலை சுற்றி கண்ணு இருட்டி அப்படியே ஒரு மாதிரி கிறக்கமாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், பாஜக எடுக்கிற வேகத்தை பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு டர்ல தான் கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.